அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த பிரம்மாண்டமான வீட்டு மனை பிரிவு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் பகுதியில் தாங்க அமைஞ்சிருக்கு. கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சங்ககிரி போகிற மெயின் ரோட்டில் சரியாக மூணு கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா அம்மன் காட்டூர் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் முந்நூறு மீட்டர் தொலைவில் இந்த வீட்டுமனை பிரிவு டிடிசிபி மற்றும் RERA அப்ரூவலோடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனைக்கு உங்களுக்கு எழுபது சதவீதம் வங்கி கடன் வசதியும் நம்ம வழங்கி கொடுத்துருவோங்க. இந்த வீட்டு மனையில் என்னென்ன வசதிகள் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, வீட்டு மனையை சுற்றியும் காம்பவுண்ட் வால், முப்பத்தி மூணு அடி அகலத்தில் தார் சாலை, ட்ரைனேஜ் வசதி, இபி கம்பம், தெருவிளக்கு, குடிநீர் குழாய் இணைப்பு, நீர்த்தேக்க தொட்டி அப்படின்னு உங்களுக்கு தேவையான அடிப்படை அனைத்து வசதிகளோடு நம்ம இந்த வீட்டு மனையை நம்ம உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கோங்க. ஒரு ரூபாய் கூட கமிஷன் வாங்காமல் நேரடியாக கம்பெனி சார்பாகவே இந்த வீட்டு மனையை நம்ம விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீட்டு மனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும், வீட்டு மனையை நேரில் பார்வையிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இதுக்கு முன்னாடி நம்மகிட்ட வீடு வீட்டு மனையை வாங்கின கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுற ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ கடகால் ஒர்க்கு போயிட்டுருக்குங்க. இந்த மாதிரி குடியிருப்புகள் வரக்கூடிய இடத்துல நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு சில வருடங்களே உங்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய வகையில் வீட்டு மனைகள் அமையும். அதனால் இந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திட்டு உடனே அழைத்து பேசுங்க. நன்றி, வணக்கம்.